காட்டுக்குள் வணங்கப்படும் 13ஆம் நூற்றாண்டு பைரவர் கோவில்.
13ஆம் நூற்றாண்டில் தான் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இது மேடை மாதிரி கட்டியிருப்பாங்க. ரெண்டு பக்கமும் மேடை மாதிரி கட்டி நடுவில் வழி மாதிரி வச்சு கட்டியிருக்கிறாங்க. உள்ளே வந்து கருவறைன்றது இயற்கையான ஒரு குகையாக இருக்குது. அதுதான் கருவறையாக பயன்படுத்தியிருக்கிறாங்க.
தட்டக்கல் மலைப்பகுதியில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று அடையாளங்கள்.
Mann Pesum Sarithiram.
Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே இருக்கும் வேடர் தட்டக்கல் பகுதியில் perumugai என்று இப்பகுதி அழைக்கப்பட்டதற்கு ஆதாரமான கல்வெட்டு காணப்படுகிறது. கிபி 13ஆம் நூற்றாண்டில் வெட்டப்பட்ட இந்த கல்வெட்டில் பைரவர் சிற்பம் ஒன்று பல்லவராயன் மலையன் என்பவனால் உருவாக்கித் தரப்பட்டது பற்றியும் பைரவருக்காக நீர்நிலை ஒன்றை உருவாக்கித் தந்தது பற்றியும் அறிய கிடைக்கும் நிலையில் அந்த பைரவர் சிலையை தேடிச் சென்றோம். தூரத்தில் பெரிய பாறை நின்று கொண்டிருப்பது போன்ற மலையின் உச்சிப்பகுதி ஆச்சரியப்படுத்தியது. இதுபோன்ற பாறை அமைப்புகள் பல இடங்களில் காண கிடைக்கின்றன. ஆனால் இதை பற்றி திரு கோவிந்தராஜ் அவர்கள் முன்வைத்த தகவல் வியக்க வைத்தது. மனிதர்கள் இதுபோன்ற பெரிய பாறையை தூக்கி வைத்தார்கள் என்று கூறியவர் அதற்கு ஆதாரமாக ஒரு பாறையையும் சுட்டிக்காட்டினார்.
மலை உச்சியில் வந்து ஒரு பாறை வந்து அப்படியே தனியாக நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பை பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு பாறை வந்து தனியாக நிற்கிற மாதிரியான ஒரு தோட்டத்தில் பார்க்க முடியுது. இந்த பகுதி மக்கள் வந்து இது வந்து தூக்கி வச்சா பாறை அப்படிங்கிற பேரில் வந்து சொல்கிறாங்க. இது யாரோ தூக்கி வச்சாங்களா, இல்லை தூக்கி வச்ச மாதிரி இருக்கிறனால அந்த பேர் வந்துச்சா?
ஆக்சுவலாக வந்து இது வந்து தூக்கி வச்சான் பாறைன்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இது இயற்கையான பாறை கிடையாது, தூக்கி வச்ச பாறை தான். இதுவும் வந்து 2000 வருடங்களுக்கு முற்பட்ட கல் திட்டைகள்னு சொல்லுவாங்க, இறந்தவர்களுக்கான நினைவு சின்னங்கள். இப்போ வந்து மல்லசந்திரம் மாதிரியான இடங்களில் நூற்றுக்கணக்கான கல் திட்டுகள் நல்ல அழகான பெட்டி மாதிரியான அமைப்பில் எல்லாம் பார்த்துருக்குறோம். அதனுடைய முன்னோடியாக அதுக்கு முன்னாடி இருந்த காலத்தை வந்து நம்ம புதிய கற்காலம்னு சொல்கிறோம். அந்த காலத்திலேயே வந்து மக்கள் இறந்தவங்களை நினைவுபடுத்துறதுக்காக ஏதோ ஒரு வழியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த வழி தான் இந்த தூக்கி வச்சாம்பாறை. அந்த தூக்கி வச்சாங்கல்லில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் இறந்தவனுடைய உருவத்தை ஓவியமாக கூட வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. இப்போ செங்காவி ஓவியங்கிறது தான் புதிய கற்காலத்தினுடைய அடையாளமாக நம்ம பார்க்குறோம். அது மாதிரி செங்காவி ஓவியத்தை நாங்கள் ஐகுந்தன்ற ஒரு பாறையில் பார்த்தோம். ஒரு தூக்கி வச்சாங்கல்லுக்கு பக்கத்தில் ஒரு மனிதனுடைய சிவப்பு காவி ஓவியத்தை நாங்கள் பார்த்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிவப்பு காவி ஓவியம் வந்து புதிய கற்காலத்தை சேர்ந்தது. இங்கே தூக்கி வச்சாம்பாறையும் இருக்குது. ஆகவே அந்த புதிய கற்காலத்திலே வந்து இந்த ட்ரெடிஷன் வந்து தோன்ற ஆரம்பிச்சிருச்சுன்றதுக்கான மிக சிறந்த சான்று. இந்த கல்லை நீங்கள் க்ளோஸாக பார்த்தீங்கன்னா அதனுடைய பின்பக்கம் வந்து இயற்கையான பாறை மேலே இருக்குது. அதனுடைய முன்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு கல், இந்த பக்கம் ஒரு கல்லை வந்து தூக்கி வச்சுருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
ஆகவே அதே மாதிரி அதனுடைய முன்பக்கத்தில் வந்து ஒயிட் கலரில் தெரியுது பாருங்கள், அதில் வந்து பெரும்பாலும் ஓவியம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க இறந்தவங்களுடைய நினைவாக.
ஓ
இது வந்து ஒரு வழி மாதிரியான பகுதியில் இருக்கிறதுனால இதுவும் ஒரு ப்ராமினென்ட்டானது. ஆகவே முக்கியமான ஒரு இடமா இருக்கணும், அங்கே ஓவியம் வரைகிறதுக்கான ஒரு குழிவு இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த கல்லை தூக்கி வச்சுருக்கணும்.
ம்.
இதுதான் வந்து இறந்தவர்களை நினைவுபடுத்துவதற்காக அவங்க செஞ்ச பெருங்கற்காலத்தினுடைய தொடக்க காலம்னு சொல்லி நாம் சொல்கிறோம்.
தொடர்ந்து அந்த மலைப்பகுதியில் பயணித்தோம்.
இந்த அம்புக்குறி வந்து கோயிலுக்கு வழிகாட்டுதா?
ஆமாங்க சார். இந்த கோயில் வந்து கோயிலுக்கு போகிற வழியை அங்கங்கே எங்கெங்கெல்லாம் வழி பிரியுதோ அங்கெல்லாம் ஒரு கோயில் இது போட்டுருக்காங்க. இங்கே இருக்குது பாருங்கள், மஞ்சள் நிறத்தில் போட்டிருக்காங்க, அங்கே சிவப்புல போட்டிருக்காங்க.
இங்கே மஞ்சள் நிறத்தில் போட்டிருக்காங்க.
மரங்கள் சூழ்ந்த காட்டுப் பகுதியில் அழகிய கற்கோவில் காண கிடைக்கிறது. இரண்டு பக்கங்களிலும் கற்களை அடுக்கி வைத்து நடுவில் பாதை உருவாக்கப்பட்டு இருந்தது.
இந்த கோயில் அமைப்புமே 13 நூற்றாண்டு.
ஆமாம் சார், ஆமாம் சார். 13ஆம் நூற்றாண்டில் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இது மேடை மாதிரி கட்டியிருப்பாங்க, ரெண்டு பக்கமும் மேடை மாதிரி கட்டி நடுவில் வழி மாதிரி வச்சு கட்டியிருக்கிறாங்க. உள்ளே வந்து கருவறைன்றது இயற்கையான ஒரு குகையாக இருக்குது, அதுதான் கருவறையாக பயன்படுத்தியிருக்கிறாங்க.
நம்ம வந்து கட்டடியெல்லாம் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
ஆமாம்
ஆனால் இது ரொம்ப வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. அப்படியே நடைபாதை போகிற மாதிரி கல் அடுக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம், இங்கே ஆமாம் ஆமாம் ஆமாம், அடுக்கி வச்ச இதுதான்
அது வந்து ஒரு இயற்கையான பாறையிலேயே கருவறை மாதிரி பண்ணியிருக்காங்க.
கருவறை மாதிரி பண்ணியிருக்கிறாங்க சார்.
இப்போ இந்த தூண் கீழே வந்து நீங்கள் திரிசூலம் வடிச்சிருக்காங்க, அது எது அடையாளம் சார்?
ஆமாம், திரிசூலங்கிறது sivan உடைய அடையாளம் சார்.
இது ஆ
sivan கோயில் முன்னால் வந்து ஒரு விளக்கு தூண் இருந்துச்சுன்னா அதில் வந்து இதை அமைச்சிருப்பாங்க, அதாவது திரிசூலத்தை செஞ்சுருப்பாங்க. அதே பெருமாள் கோயிலாக இருந்தாங்கன்னா சங்கோ சக்கரமோ அல்லது அனுமாரோ கருடனையோ அதனுடைய இதில் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நந்தி கூட இருக்கலாம். sivan உடைய அடையாளங்கள் என்னவோ அதை அந்த விளக்கு தூணில் அமைக்கிறது வழக்கம்.
ஓ இந்த தூண் வந்து 13ஆம் நூற்றாண்டு தான்.
இதுவும் 13ஆம் நூற்றாண்டு தான் சார், அதே காலகட்டத்தை சேர்ந்த.
அந்த பாதையில் நடந்து சென்றபோது இயற்கையாக உருவாகியிருந்த பாறை குகையை கருவறையாக பயன்படுத்தி அந்த கருவறைக்குள் பைரவர் சிற்பம் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிந்தது.
கருவறைக்குள் இருக்கும் பைரவர் சிற்பம்தான் கிபி 13ஆம் நூற்றாண்டு பாறை கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் சிற்பம் என்று தெரிவித்த காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் அந்த சிற்பத்தின் கலை பாணியையும் ஆபரணங்கள் உள்ளிட்ட சிறப்புகளையும் விளக்கினார்கள்.
அப்போ இதுக்கு தான் வந்து நம்ம ஆரம்பத்தில் பார்த்த அந்த கல்வெட்டு செய்திலாம் சொல்லுதா? இந்த சிற்பத்தை பற்றி சொல்லுங்கள். இதுவும் அதே காலகட்டம் தானா?
ஆமாம் சார், ஆமாம் சார். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்பெருமுகையில் பிள்ளையார்ன்றது இந்த இறைவனை சொல்கிறாரு. பைரவ தேவரை எழுந்தருளுவித்துன்னா அதை பிரதிஷ்டை செய்துன்னு சொல்லிட்டு பொருள். இந்த சிலையை செஞ்சு இங்கே வச்சதை தான் அந்த கல்வெட்டில் அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் தொலைவில் இருக்குது கல்வெட்டு இருக்கிற இடம். ஏன் அந்த இடத்துல போய் வெட்டி வச்சான்னா அந்த இடத்துல ஜொனையை வெட்டியிருக்கிறான். அதுக்கு தேவையான தண்ணீரை அங்கேருந்து தான் கொண்டு வந்து இங்கே அபிஷேகம் பண்ணணும். ஆகவே அந்த இடத்துல கல்வெட்டை செஞ்சு வச்சுட்டு சிலையை வந்து இங்கே வச்சுருக்கிறான். இது வந்து இயற்கையான ஒரு குகையாக இருக்கிறதுனால இதை கோயிலாகவும் மாற்றி இதை வச்சுருக்கிறாங்க.
கல்வெட்டை வச்சு இது வந்து 13ஆம் நூற்றாண்டு சிலைன்னு சொல்கிறீங்களா? இல்லை அமைப்பு இதில் வந்து 13ஆம் நூற்றாண்டு எடுத்துக்கிறதுக்கு ஏதாவது அடையாளங்கள் இருக்கா?
சார், இதில் முக்கியமாக நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் இந்த சிலையை வந்து 13ஆம் நூற்றாண்டுன்னு சொன்னது அந்த கல்வெட்டை பார்க்காமையே நாங்கள் சொல்லிட்டேன். அதுக்குரிய இலக்கணங்கள் முழுக்க அப்படியே அந்த சிலையில் இருக்குது. அந்த உடல் அமைப்பு, அது மேலே இருக்கக்கூடிய ஆபரணங்கள், கை, அந்த ஆயுதங்களை பிடிச்சிருக்கிற அமைப்பு, பின்னால் இருக்கிற நாய், இது எல்லாமே அதே மாதிரி தலையில் இருக்கக்கூடிய சுடர் முடி, இது எல்லாமே 13ஆம் நூற்றாண்டினுடைய சிற்பக்கலை அமைதி. ஒவ்வொரு 100 வருஷத்துக்கும் ஒரு ஒரு மாதிரியான சிற்பம் இருக்கும். இது மாதிரி இதை பார்த்த உடனே எல்லாருமே சொல்லிடுவாங்க 13ஆம் நூற்றாண்டு சிற்பம்னு சொல்லிட்டு.